வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜெயவர்தனபுர பல்கலைக்கழக மருத்துவ பீடத்தில் ரசாயன கசிவு. இந்தியா இலங்கை புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை செல்லுபடியற்றதாக கோரிய மனுவை விசாரிக்க திகதி அறிவிப்பு. நாட்டில் சில பகுதிகளில் இன்றும் பலத்த மழை. தயாராக இருங்கள், இட்ரம்பின் மற்றும் ஒரு அதிரடி அறிவிப்பு. இனி விரிவான செய்திகள். ஜெயவர்தனபுர பல்கலைக்கழக மருத்துவ பீடத்தின் ரசாயன சேமிப்பு நிலையத்தில் கசிவு ஏற்பட்டுள்ளது. ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தில் இருந்து தீயணைப்பு படையினருக்கு தகவல் வழங்கியதை அடுத்து தீயணைப்பு படை அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு வந்து ஆய்வு செய்தனர். பின்னர் ரசாயனங்களை கையாளும் அதிகாரிகள் சம்பவ இடத்தை ஆய்வு செய்து ரசாயனங்களை பாதுகாப்பாக அகற்றியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரசாயன கசிவுக்கான காரணம் குறித்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையில் அண்மையில் கைச்சாத்திடப்பட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை செல்லுபடியற்றதாக உத்தரவிடக் கோரி தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமைகள் மனுவை விசாரிப்பதற்கு உயர் நீதிமன்றம் திகதியிட்டுள்ளது. இந்த மனு நேற்றைய தினம் மூவரடங்கிய நிதியரசகர் ஆயம் முன்னிலையில் எடுத்துக் கொள்ளப்பட்டது. அதன்போது சட்டமா அதிபர் சார்பில் முன்னிலையான பிரதி மன்றாடியார் நாயகம் நிர்மலன் விக்னேஸ்வரன் மனு தொடர்பாக அமைச்சரவையிடம் ஆலோசனை பெற்று சமர்ப்பணங்களை முன்வைப்பதற்கு திகதியொன்றை வழங்குமாறு கோரினார். இந்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட நிதியரசகர்கள் ஆயம் குறித்த மனுவை எதிர்வரும் ஆகஸ்ட் 4ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள திகதியிட்டுள்ளது. இந்த மனுவை வைத்தியர் குணதாச அமரசேகர உள்ளிட்ட குழுவினர் தாக்கல் செய்துள்ளதுடன் சட்டமா அதிபர், பிரதமர் ஹரிணி அமரசூரிய மற்றும் அமைச்சரவை ஆகிய தரப்பினர் பிரதிவாதிகளாக பெயரிடப்பட்டுள்ளனர். குறித்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் இலங்கையின் இறையாண்மை மற்றும் பிராந்திய ஒருமைப்பாட்டுக்கு தீங்கு விளைவித்துள்ளது எனவும் அது நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்காமல் கையெழுத்திட அரசாங்கம் எடுத்த நடவடிக்கை முற்றிலும் சட்டத்திற்கு முரணானது எனவும் மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. சில இடங்களில் சுமார் 50 மில்லிமீட்டர் வரையிலான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் மாலை அல்லது இரவில் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, மேல் சப்ரகமுவ, தென் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 40 தொடக்கம் 50 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். பலத்த காற்றினால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். இனி வெளிநாட்டு செய்திகள்.
கனடாவில் நடந்த G7 உச்சி மாநாட்டிலிருந்து திரும்பும்போது தேசிய பாதுகாப்பு சபை தயாராக இருக்க வேண்டும் என அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். தேசிய பாதுகாப்பு சபை கூட்டமானது வெள்ளை மாளிகையில் பாதுகாப்பு மற்றும் அவசர நிலை முடிவுகளுக்காக பயன்படுத்தப்படும் உயர் பாதுகாப்பு வாய்ந்த அறையில் இடம்பெறவுள்ளது. இதேவேளை குறித்த தகவலை வெள்ளை மாளிகை செய்தி தொடர்பாளர் கரோலின் லீவிட்டும் உறுதிப்படுத்தியுள்ளார். இந்த நிலையில் இஸ்ரேல் ஈரான் போர் காரணமாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் நேற்று இரவு G7 உச்சி மாநாட்டில் இருந்து ஒரு நாள் முன்னதாகவே புறப்பட்டுள்ளதாக முன்னர் அறிவிக்கப்பட்டிருந்தது. தெஹ்ரானில் வசிப்பவர்களை வெளியேற்றுமாறு அவர் எச்சரித்ததன் பிறகு இந்த அதிரடி அறிவிப்புகள் தொடர்ந்து வெளியாகிக் கொண்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.